அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளும் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளையும் கொடுக்கிறேன். தயவு செய்து கேளுங்கள் சகோதரரே, கேளுங்கள். இந்த அருமையான வார்த்தைகளை கேளுங்கள். நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 5-9 வரைக்கும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தியம் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையும் பொய் வசனிப்பை எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூர்ணம் அடைகிற நாள் மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிற நாள் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போசித்தருளும். இந்த அருமையான வார்த்தைகளை நான் திரும்பவும் கொடுக்கிறேன். ஒரு மனிதன் சமாதானமாக இந்த பூமியில வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிற மாதிரி பரிசுத்த வேதாகமம் ஊடாக வார்த்தைகளை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நான் தருகிறேன், திரும்பவும் கேளுங்கள். தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக் கொள்பவர்களுக்கு அவர் கேடகமானவர். அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தியம் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையும் பொய் வசனிப்பை எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நான் பரிபூரணம் அடைகிற நாள் மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிற நாள் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வணங்காதபடிக்கும் என் படி எனக்கு அளந்து என்னை போசித்தருளும். இப்படி எத்தனை பேர் இந்த காரியத்தை நாங்கள் கர்த்தரிடத்தில் கேட்கிறோம்? இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தம் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையும் பொய் வசனிப்பை எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. எவ்வளவு அருமையான வார்த்தைகளாக இருக்கிறது. இப்படி எத்தனை பேர் நாங்கள் கேட்கிறோம்? நாங்கள் ஆலயங்களுக்கு போகிறோம், சபைகளுக்கு போகிறோம், நிறைய காரியங்களை செய்கிறோம். இப்படியான மனுவை நாங்கள் கேட்கிறோமா கர்த்தரிடத்திலிருந்து? இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வரனாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதவுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வலுவி அநேக வேறு தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நீதிமொழிகள் 30வது அதிகாரத்திலே 7வது வசனத்திலே, இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தியம் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும், மாயையும் பொய் வசனிப்பை எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக என்ற இது ரெண்டு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த ரெண்டு மனுவை நாங்கள் எத்தனை பேர் கேட்கிறோம் தேவனிடத்திலே? ஒன்று தீமோத்தேயு 6, போதும் என்கிற மனதுடன் கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதில்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்றிருக்க கடவோம். ஐஸ்வர்யனாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதவுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசித்து விட்டு வலுவி அநேக வேறு நாளை தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தை அடையும்படி நாடு. அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, எவ்வளவு அருமையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை நாங்கள் கேட்கிறோமா? இந்த கற்பனை கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்கிறோமா? ஒரு விஷயங்களை சோதித்து அறிவோம். காலம் கடைசி காலமாக இருக்கிறது, கொடிய காலமாக இருக்கிறது. எத்தனை பேர் நாங்கள் இந்த ரெண்டு மனுவை கர்த்தரிடத்தில் கேட்கிறோம்? அருமையான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களை ஒரு விசை சோதித்து அறிவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.